ஒரு கட்டடத்தில் 50 வீடு இருக்கும். 50 வீட்டில் மேலே யார் இருக்கா, பக்கத்து வீட்டில் யார் இருக்காருன்னு கூட சில பேர் கவலைப்பட மாட்டாங்க, தெரியாது. அந்த மாதிரி வாக்காளர்கள் பதிகிற அந்த ஏரியாக்களில் வேணால் மாநகரங்களில் நகர்ப்புறங்களில் மிஸ்டேக் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து பிஜேபி சில மாநிலங்களில் பண்ணுறதுனால
தோப்போன்னு தெரியும், அதுக்கான காரணமாக இதை காட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விமர்சனமா வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 125 தொகுதிகள் வந்து அதற்காக வேலை பார்க்கணும், 117 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வேலை பாருங்க, 125 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை கிரீஷ் சோடங்கர்லாம் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ திமுகவுக்கான மெசேஜ் அது, உங்களுக்கு 125 இடங்கள் கேட்குறீங்களா?
இந்த தொகுதிகளில் இப்போ நாம் 100 125 தொகுதியில் காங்கிரஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. திமுக அதை விட காங்கிரஸை விட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சி, அவங்க 214லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
அத்தனை தொகுதிகளில் காங்கிரஸ் நிற்பதற்கான ஒரு வியூ இல்லையா?
அல்ல, நிற்பதற்குன்னா அது கூட்டணியில் 125 எப்படி நிற்க முடியும்?
ஒரு
அலைன்ஸ் உடஞ்சி போச்சு, திமுக காங்கிரஸ் தனித்தனியாக போயிடுச்சு, காங்கிரஸ் தனியாக நிற்க போகுது, 117 வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக 125 இடத்துல நிற்க போகுது அப்படிலாம் அதுக்கு அர்த்தம் கிடையாது.
தாவேக்காவோட கூட்டணி போக போகுது, இதெல்லாம் கூட பேசிட்டு இருக்கேன்.
எல்லா
இப்போ 200 தொகுதிகள் வெற்றி பெறுவோம்லாம் திமுக சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மீதி இருக்கிற இடங்கள் தான் கூட்டணி கட்சிகளுக்கா அப்படின்ற இடம் வரும்போது சொற்பமாக கிடைப்பதற்கான
அதான் நான் சொல்கிறேன். அப்போ 200னா 34க்குள்ளே 30 கட்சி பிரிச்சுக்க முடியுமா? ஆளுக்கு ஒரு சீட் 2 சீட்லேயே நிற்க முடியும்.
ஏற்கனவே சில நிர்வாகிகள் டெல்லி போய் selvaperunthagai அவர்கள் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? அதை அவரை மாற்றணும், வேறு தலைவர் வந்து வரணும் அப்படின்னு. அந்த வகையில் selvaperunthagai அவர்களோட செயல்பாடுகளை நீங்கள் என்ன அனுமானிக்கிறீங்க, கணக்கிடுறீங்க அப்படிங்கிறது?
அதாவது யார் கட்சி தலைவராக வந்தாலும்
கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அதுல காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி?
இந்த மாதிரி கூட்டணியில் வந்து ஆட்சியில் பங்கு வேணும், பங்கு இருந்தால் தான் கூட்டணி, அந்த மாதிரிலாம் காங்கிரஸ் பேசல. ஆனால் ஆட்சியில் வந்து பங்கு கிடைக்கிற வாய்ப்பு வந்து அந்த அந்த மாதிரி வந்து
இந்த பெரும்பான்மை அமையாத பட்சத்துல அந்த சூழலை காங்கிரஸ் பயன்படுத்திக்குமா 26ல?
அது ஆட்டோமேட்டிக்காக அது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு காங்கிரசின் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு thirunavukarasar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பெரிய மாபெரும் ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்கீங்க. அதாவது வாக்கு திருட்டு அப்படிங்கிறதுக்கு எதிரான ஒரு பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறீங்க. திருநெல்வேலியில் அதற்கான கூட்டம் முடிஞ்சிருக்கு, மாநாடு முடிஞ்சிருக்கு. எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்? மக்கள் மத்தியில் இந்த வாக்கு திருட்டு தொடர்பான விழிப்புணர்வு எப்படி போய் சேர்ந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்?
இது வந்து தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட வேண்டிய ஒரு அரசியல் சட்ட ரீதியான அமைப்பு. அது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல்களோ சட்டமன்ற தேர்தல்களோ இவற்றையெல்லாம் வந்து முறையான வாக்காளர்களோடு சரியான வாக்காளர்களோடு தேர்தல்களை நடத்தி மாநிலங்களிலே மாநில ஆட்சிகள், மத்தியில் மத்திய ஆட்சி, இது வந்து யார் மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அந்த அரசியல் கட்சியை அல்லது அந்த அமைப்பை அல்லது அந்த கூட்டணியை ஆட்சியில் அமர்த்துற வரைக்கும் அதுக்கான பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு உரியது. ஸோ அவங்க வந்து பாரபட்சம் இல்லாமல் நடுநிலையாக செயல்படணும். மத்திய அரசுக்கு பணிந்தோ பயந்தோ செயல்படக்கூடாது. இப்போ அதில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர்கள் சேர்க்கிற போது அதில் வந்து உயிரோடு இருப்பவர்களை விட்டுடுறது, இறந்தவர்களை லிஸ்ட்டில் கொண்டு வர்றது, வெளியிருந்து வந்தவங்களை வந்து திடீர்னு வாக்காளர்களை சேர்த்து ஓட்டு போட வைக்கிறது, ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இருக்கிற சிலரை வந்து காரண காரியம் இல்லாமல் நீக்கிடுறது, இது மாதிரி ஒரு 60-65 லட்சம் பேர் வாக்காளர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, தவறு நடந்திருக்கிறது. பீகாரில் இந்த நவம்பர் டிசம்பரில் தேர்தல் நடக்க போகுது. இதை வந்து தலைவர் rahul gandhi அவர்கள் சுட்டிக்காட்டி ஒரு 15 நாள் யாத்திரை வந்து பீகார் மாநிலம் முழுவதும் போனார். அது ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறது, மக்களுடைய கவனத்தை பெற்றிருக்கிறது. மக்கள் நிறையா வந்து கலந்து கொண்டு rahul gandhi க்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். இது வந்து நாடு முழுவதும் நடக்கணுங்கிற நோக்கத்தோடு காங்கிரஸ் கட்சி எல்லா மாநிலத்திலையும் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறார்கள். அந்த வகையில் இது தமிழ்நாட்டிலேயும் திருநெல்வேலியில் 7ஆம் தேதி அன்றைக்கி அங்கே நடைபெற்றது. மற்ற மாநிலங்களில் நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்கள் இப்போ கிராமங்களில் வந்து ஒரு வாக்குச்சாவடிக்கு சராசரியாக 1000 ஓட்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா கிராமங்களில் வந்து தெரியும் எல்லாருக்கும். புதுசாக ஒரு 50 பேர் திடீர் 100 பேர் ஊரில் போய் குடியேற முடியாது. அந்த ஊர் மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. திடீர்னு 10 பேரை நீக்க ஒத்துக்க மாட்டாங்க, தெரிஞ்சால் சண்டைக்கு போவாங்க. அதே மாதிரி திடீர்னு 10 பேர் ஊரில் இல்லாத ஆளை கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அது மாதிரி இறந்தவங்களை வாக்காளராகவோ இருக்கிறவங்களை சாகடிச்சோ பண்ணால் கிராமத்தில் பளிச்சுன்னு அங்கே இருக்கிற பாட்டி கூட தெரியும், தாத்தா கூட தெரியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
நம்ம
அதனால் இங்கே வாக்கு திருட்டுலாம் ஜாஸ்தி பண்ண முடியாது கிராமங்களில். ஸோ நகர்ப்புறங்களில் பெரும்பாலும் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோ கூட தெரியாது. சிட்டியில் பெருநகரங்களில் வந்து அடுத்தடுத்த வீட்டில் யார் இருக்கா, ஒரே ஃப்ளோரில் ஒரு கட்டடத்தில் 50 வீடு இருக்கும், 50 வீட்டில் மேலே யார் இருக்கா, பக்கத்து வீட்டில் யார் இருக்காருன்னு கூட சில பேர் கவலைப்பட மாட்டாங்க, தெரியாது.
அந்த மாதிரி வாக்காளர்கள் பதிகிற அந்த ஏரியாக்களில் வேணால் மாநகரங்களில் நகர்ப்புறங்களில் மிஸ்டேக் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து பிஜேபி சில மாநிலங்களில் பண்ணுறதுனால
தமிழ்நாட்டில் அது சாத்தியமாங்க சார்? ஏன்னா இப்போ நீங்களும் சொல்கிறீங்க கஷ்டம்.
தமிழ்நாட்டில் நான் சொன்னேன்ல, கிராமங்களில் சாத்தியம் இல்லை, நகர்ப்புறங்களில் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அது அந்த மாதிரி வந்துடக்கூடாது இங்கேயும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து மக்களிடத்தில் கொண்டு போகிறதுக்காக ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக இந்த மாநாடு கூட்டங்கள் நடக்குது. அந்த வகையில் திருநெல்வேலியிலையும் மாநில தலைவர் திரு selvaperunthagai அவருடைய அறிவிப்பின்படி அங்கே பிரமாண்டமான ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்தது. அது சிறப்பான கூட்டம், மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டார்கள். இதை வந்து மேலும் அடுத்தடுத்த கட்டமாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் காங்கிரஸ் கட்சியுடைய விருப்பம், நோக்கம்.
இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையம், அதில் இருக்கிற அதிகாரிகளாக இருக்கட்டும், முன்னாடி அதிகாரிகளாக இருந்தவர்களாக இருக்கட்டும், இதை மறுக்கிறாங்கல்ல. இது வந்து ஒரு அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்களே ஒழிய உண்மையிலேயே அது மாதிரி நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த இவிஎம் மிஷின்லையா இருக்கட்டும், இல்லை இந்த விஷயங்கள்லையா இருக்கட்டும்.
சொல்லிதான் இது பாராளுமன்றத்திலேயே பேசியிருக்கார் rahul gandhi, பேசியிருக்கார். அதற்கான ஆணித்தரமான வாதங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சில ஊர்களில் வந்து ஒரு சில பூத்துகளில் வந்து 200 பேர் 300 பேர் அந்த மாதிரி மொத்தமாக நீக்கப்பட்டிருக்காங்க. அது எப்படி வாய்ப்பு இருக்குது? 100-200 பேரை திடீர்னு சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் புள்ளி வெள்ளங்களோட ஆதாரங்களோட சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனை குற்றம் சாட்டணுங்கிறது நோக்கம் அல்ல. எலெக்ஷனில் தேர்தல் நடுநிலையாக நடக்கணும். மக்கள் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறணும். அதற்கான சூழ்நிலையை சட்ட ரீதியாக நடுநிலையாக செயல்பட்டு தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தணும். ஸோ அதை வலியுறுத்துறதுக்கு தானே தவிர பாக்கி தேர்தல் ஆணையர்களை குற்றம் சுமத்தவோ அல்லது தேர்தல் ஆணையத்தை மேலே பழி போடவோ குற்றம் சுமத்தவோ அது காங்கிரஸ் கட்சியின் நோக்கம் அல்ல. மறுக்கிற உரிமை அவர்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் நிரூபிக்கிற கடமையும் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி தவறு நடக்கவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டியதும் தேர்தல் ஆணையத்துடைய கடமையாகும்.
பாஜக சைடில் இருக்கிறவங்களாம் பேசுகிற ஒரு விஷயம் சமூக வலைதளங்களையும் நான் பார்த்தேன். எப்போவுமே தோற்றதுக்கு பின்பு வந்து காரணம் தேடுவாங்க. இப்போ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு காரணத்தை தேடி வச்சுக்கிட்டாங்க, இந்த மாதிரி வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க. இது அவர்கள் தோற்பதற்கான, அவங்களுக்கு தோப்போன்னு தெரியும், அதுக்கான காரணமாக இதை காட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விமர்சனமாக வைக்கிறாங்க.
இல்லை, அது எதிர்கட்சியோ வெற்றி பெறுகிற ஆளுங்கட்சியோ அது அது அவங்க அவங்க இந்த மாதிரி சொல்கிறது சகஜம்தான், வாடிக்கை தான். பட் அவங்களும் ஒத்துக்கிற மாட்டாங்கல்ல. ஆமாம், நாங்கள் பண்ணோம், ஃப்ராட் பண்ணோம்னு யாராவது ஒத்துக்குவாங்களா? அது மாதிரி முறைகேடே பண்ணியிருந்தால் கூட நாங்கள் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அரசியல் கட்சிகளுடைய அதே மாதிரி குற்றச்சாட்டு, எதிர்குற்றச்சாட்டு இதெல்லாம் அரசியல் ரீதியாக அரசியல் கட்சிகளோ அதனுடைய தலைவர்களோ சொல்கிறது போக இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட தேர்தல் ஆணையம் நியூட்ரலாக இருந்து செயல்படணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு, வேண்டுகோள், அவ்வளோதான்.
கொளத்தூர் தொகுதியில் திமுக அதை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க பாஜகலேருந்து.
அது பாஜக மாநில தலைவர் பார்த்தேன், நானும் பார்த்தேன். அது இல்லை, அது நீங்கள் அவரை தான் கேட்கணும். அப்படின்னு சொல்கிறீங்களா, அது என்ன, அதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு அவரை தான் கேட்கணும். நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு பூத்தை சொல்லுங்கள், இந்த பூத்தில் இவ்வளோ பேரை சேர்த்துருக்காங்க, இல்லை இந்த பூத்தில் இவ்வளோ பேரை நீக்கியிருக்காங்க அப்படின்னு அதுக்கான ஆதாரத்தை சொல்லணுமில்ல. ஆதாரம் இல்லாமல் சும்மா பூதியாக ஜெயிச்ச தொகுதியெல்லாம் எல்லா தொகுதியிலையும் முறைகேடு நடந்துச்சுன்னோ வாக்கு திருட்டு நடந்துச்சுன்னோ பூதியாக சொல்லி பயன் இல்லையே.
அந்த மாநாட்டில் முக்கியமாக இன்னொரு விஷயமா கவனிக்கப்பட்டது, தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 125 தொகுதிகள் வந்து அதற்காக வேலை பார்க்கணும், 117 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வேலை பாருங்க, 125 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை கிரீஷ் சோடங்கர்லாம் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ திமுகவுக்கான மெசேஜ் அது. உங்களுக்கு 125 இடங்கள் கேட்குறீங்களா? அப்படி எடுத்துக்கலாமா அதை?
இல்லை இல்லை இல்லை, ஒரு கட்சி மாநாடு நடத்துகிற போது அங்கே வந்து பங்கேற்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளையோ தொண்டர்களையோ உற்சாகப்படுத்துறதுக்காக தலைவர்கள் பேசுகிற போது கொஞ்சம் எண்ணிக்கைகள் கூட்டி குறைச்சி சொல்லலாம், அதிகமாக சொல்லலாம். பட் அதே நேரத்தில் 125ங்கிறது 125 வாங்கி 125ல் திமுக கூட்டணியில் போட்டி போடுவோம்னு அர்த்தம் கிடையாது. காங்கிரஸ் பலப்படுத்துங்க. 125 214 தொகுதி இருக்குது. 214ல் இப்போ இன்னும் 3-4 மாதம் தான் இருக்குது. ஜனவரி பிப்ரவரியில் தேர்தல் வந்துடும். இந்த இடைப்பட்ட காலங்களில் அட்லீஸ்ட் ஒரு 117, 120, 125 தொகுதிகள்லையோ நீங்கள் நல்லா பூத் கமிட்டி இந்த மாதிரி அதுக்கான தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை சிறப்பாக பண்ணுங்கள். அதில் காங்கிரஸ் நிற்கிற இடத்துல காங்கிரஸ் ஜெயிக்கும். கூட்டணியில் காங்கிரஸோடு சேர்ந்து நிற்கிற திமுகவும் மற்ற கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் அங்கே ஜெயிப்பாங்க. இந்த தொகுதிகளில் இப்போ நாம் 100, 125 தொகுதியில் காங்கிரஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். திமுக அதை விட காங்கிரஸை விட தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சி. அவங்க 214லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
பட் அத்தனை தொகுதிகளில் காங்கிரஸ் நிற்பதற்கான ஒரு வியூ இல்லையா?
இல்லை, நிற்பதற்குன்னா அது கூட்டணியில் 125 எப்படி நிற்க முடியும்?
ஒரு
திருத்தூரில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொன்னார். 125ல் கண்டிப்பாக கூட்டணியில் வாங்கி நிற்போம்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. 125ல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார். ஒருபடி மேலே போய் தேவையான தேர்தலில் போட்டி போடுறது கூட அங்கே தயாராக இருக்கக்கூடிய அளவுக்கு நில்லுங்க அப்படின்னு சொன்னார். அது வந்து காங்கிரஸ் தோழர்களை உற்சாகப்படுத்த, தலைவர்களை உற்சாகப்படுத்த அந்த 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 கோணத்தில் சொல்லப்பட்டதே தவிர கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு 214ல் 125ல் எப்படி காங்கிரஸ் நிற்க முடியும்? ஸோ அது பேச்சுவார்த்தை நடத்தி தேர்தல் நேரத்தில் யார் எவ்வளோ நிற்கிறது போனதை 25 இடம் கொடுத்தாங்க, 18ல் வெற்றி பெற்றாங்க. இப்போ இந்த தடவை எத்தனை நிற்கிறோம் எத்தனை இல்லை வெற்றி பெறுறோங்கிறது தேர்தலில் பொறுத்தது. அது அந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை மூலமாக முடிவு செய்யப்பட வேண்டியது. இருந்தாலும் மெயின் கான்சன்ட்ரேஷன் அப்படி அது என்ன அர்த்தம்னா அட்லீஸ்ட் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒன்றோ ரெண்டோ தொகுதிகளை செலக்ட் பண்ணி
ஏன்னா இல்லை, அதுக்குள்ள மெசேஜ் டீப்பாக கொஞ்சம் புரிஞ்சுக்கப்படுதுங்க சார். 125 தொகுதின்னு சொன்னார். 117ல் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அது வந்து பெரும்பான்மைக்கான அந்த சரிபாதி தொகுதிகள் அப்படிங்கிறது. அப்போ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னா இங்கே காங்கிரஸை பழையபடி வளர்த்தெடுக்கணுங்கிற ஒரு பாதையில் சொல்லப்படுற ஒரு பாயிண்ட் தானே அது.
இல்லை, ஒன்றும் தப்பு இல்லையே. காங்கிரஸை வளர்த்தெடுக்கணுங்கிற நோக்கத்தில் பேசுகிறதோ அல்லது எதிர்காலத்தில் ஒரு சூழ்நிலை என்றைக்காவது, இன்றைக்கி இந்த தேர்தல் இல்லாமல் இருக்கலாம், அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல், எல்லா தேர்தல்லையும் காங்கிரஸ் சப் ஜூனியராகவே 25, 20, 30ன்னு வாங்கிட்டே காலகாலமாக காங்கிரஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. அதனால சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்போது கூட போட்டி போடலாம், தேர்தலில் அதிகமான இடங்களில் நிற்க வாய்ப்பு வரலாம். எப்படி இருந்தாலும் காமராஜர் ஆட்சி
அதான் 2026 அதற்கான சந்தர்ப்பம்னு எதிர்பார்க்குதா காங்கிரஸ்?
இல்லை, அதான் காங்கிரஸில் வந்து காமராஜர் ஆட்சியோ காங்கிரஸ் ஆட்சியோ எதிர்காலத்தில் வரணும்னு தொண்டர்கள் விரும்புகிறதோ தலைவர்கள் பேசுகிறதோ தவறு கிடையாது. ஒரு கட்சி புதுசாக இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன சொல்கிறார்? ஆட்சிக்கு வருவோம் முதலமைச்சர் வரணும்னு சொல்கிறாரு. சீமான் கட்சி நடத்துகிறாரு, என்ன சொல்கிறாரு? ஆட்சி அமைப்போம் முதலமைச்சர் வரணும்னு சொல்கிறாரு. அது மாதிரி எல்லா கட்சிகளுமே ஆட்சிக்கு வருவோம், முதலமைச்சர் ஆவோம், நிறையா இடங்கள்ல நிற்போம், நிறையா எம்எல்ஏ வருவோம்னு தான் சொல்லுவாங்க. யாரும் நாங்கள் 10 இடத்துல தான் போட்டி போடுவோம், 15 இடம் எங்களுக்கு போதுமானது அப்படின்லாம் எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க. அந்த விதத்தில் காங்கிரஸ் கட்சியும் எதிர்காலத்தில் நிறையா இடத்துல நிற்கணும், வரணும், போகணும், போட்டி போடணும் அப்படின்னு அந்த நோக்கத்தில் சொல்லும்போது இப்போ தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் 234 இல்லை ஒரு 125 126 தொகுதியில் நீங்கள் வந்து மெயினாக கவனம் செலுத்துங்க அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் சொன்னார். அதனால இப்போ அலையன்ஸ் உடஞ்சி போச்சு, திமுக காங்கிரஸ் தனித்தனியாக போயிடுச்சு, காங்கிரஸ் தனியாக நிற்க போகுது, 117 வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக 125 இடத்துல நிற்க போகுது அப்படின்லாம் அதுக்கு அர்த்தம் கிடையாது.
தவெகவோட கூட்டணி போக போகுது, இதெல்லாம் கூட பேசிட்டு இருக்கேன்.
எல்லா இறுதி செய்ய கூட்டணி ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கும். எம்பியில் தேர்தல், எம்எல்ஏல கூட்டணி, எம்பியில் கூட்டணி, உள்ளாட்சியில் கூட்டணியோட இந்த கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து வலுவான கூட்டணியாக இருக்குது. ஏற்கனவே வெற்றி பெற்று வெற்றியை நிரூபித்த கூட்டணியாக இருக்குது. அது இப்போ நீங்கள் வந்து இப்போ அதிமுக பிஜேபியோட போகிறதுக்கு முந்தி அதிமுக கூட்டணி வரலாம் அப்படின்னு பேசப்பட்டது. இப்போ வெற்றி கழகத்தோட கூட்டணி வரலாம்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஊடகங்கள், பத்திரிகைகள், இதெல்லாம் செய்திகள் அல்ல அந்த கட்சிகளுக்குள்ள கூட
இல்லை, ஆனால் இதை எதோடு பொருத்தி பார்க்கப்படுதுன்னா, ரீசன்ட் டேஸாவே காங்கிரஸ் கமிட்டியினுடைய அந்த கூட்டங்கள்ல எல்லாம் நிர்வாகிகள் தங்களோட அதிருப்திகளை வெளிப்படுத்துறதன் மூலமாக தானே. இப்போ நம்ம திமுக கூடவே இருந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருச்சு, நம்ம மேலும் மேலும் இறங்கிட்டே தானே போகிறோம், நம்ம அடுத்து பெரிய லெவலுக்கு வரணும்னா திமுக கூட வேண்டாம், ஒரு மாற்று கூட்டணி வேணும்னு தொண்டர்கள் நிர்வாகிகள் வைக்கிற கோரிக்கைகள் தானே, அதனோட பொருத்தி தானே இந்த கேள்வியே வருது.
பற்றி பார்க்கலாம், தப்பு இல்லை, அது சகஜம்தான். அது அந்த மாதிரி பேசுகிறது. இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரைக்கும் காங்கிரஸ் தலைவர்களோ தொண்டர்களோ வந்து நாம் வந்து ஏன் 25 வாங்கி நிற்கணும், கூட நிற்கணும், அல்லது கூட வேறு கட்சிகளோட கூட்டணி போட்டு கூட இடங்களை நிற்க முடியுதா, அல்லது ஆட்சியில் பங்கு பெறக்கூடிய அளவுக்கு இடங்கள் பெற முடியுதா, அப்படி வாய்ப்பு இருந்தால் அதுக்கு முயற்சி பண்ணணும். தொண்டர்கள் பேசத்தான் செய்வாங்க, நிர்வாகிகள் பேசத்தான் செய்வாங்க. அதே மாதிரி திமுக சைடில் கூட இப்போ காங்கிரஸோ கூட்டணி கட்சி கூட இருக்கிற இடத்துல இந்த இடத்துல ஏன் அங்கே ஏன் காங்கிரஸ் நிற்கணும், கம்யூனிஸ்ட் நிற்கணும், இந்த இடத்துல நாங்கள் நிற்கணும், நீங்கள் அந்த தொகுதியை மாற்றி கொடுங்க அப்படின்னு காங்கிரஸ் இருக்கிற இடங்கள்லையோ கூட்டணி இருக்கிற இடத்துலையோ திமுக இருக்கிற நிர்வாகிகளும் கேட்கத்தான் செய்வாங்க, பேசத்தான் செய்வாங்க. ஒரு 2 தடவை 3 தடவை ஒரு தொகுதியில் ஜெயிச்சு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தொகுதியை மாற்றி இந்த தடவை நாங்கள் திமுக நிற்கணும், நீங்கள் கூட்டணி கட்சிக்கு வேறு இடத்துல கொடுங்க, இப்படியெல்லாம் பேச்சு வரத்தான் செய்யும். அது அப்படி அவங்க ஆசைப்படுறதோ திமுகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், ஒரு தொகுதியில் இருக்கிற தோழர்களோ நிர்வாகிகளோ அல்லது மாநில லெவலில் இருக்கிற தலைவர்களோ நிர்வாகிகளோ நாங்கள் கூடுதல் இடத்துல நிற்கணும்னு ஆசைப்படுறதோ அல்லது குறிப்பிட்ட தொகுதியில் நாங்கள் தான் போட்டி போடுவோம்னு சொல்கிறதோ ஆசைப்படுறதோ இதெல்லாம் தவறே கிடையாது. அது இது வந்து இதெல்லாம் இந்த பேச்சுவார்த்தை முடிவு பெற வரைக்கும் போயிட்டு தான் இருக்கும். பேச்சுவார்த்தை முடிஞ்சு எவ்வளோ இடம்னு இறுதி செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்ட பிறகு யாருக்கு என்னன்னு அறிவித்த பிறகு அந்தந்த கட்சிகள் அந்தந்த வேட்பாளர் அறிவித்த பிறகு அப்போ கூட்டணிக்குள்ளே யாராவது குழப்பம் பண்ணால் தான் அது பிரச்சனை, குற்றம் அது. ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி பேசுகிறது பேசிக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இறுதி செய்யப்பட்ட பிறகு, வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு எல்லாருமே இணைந்து செயல்படணும், அவ்வளோதான்.
ஆனால் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் காங்கிரஸ் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயாகணுன்ற பட்சத்தில் 26ல் எத்தனை தொகுதிகள் கிடைத்தால் அந்த அடுத்த கட்டத்துக்கு போனதாக நீங்கள் நினைப்பீங்க அப்படிங்கிறது?
அதில் எண்ணிக்கையெல்லாம் வந்து ஊடகத்துலேயோ டிவிலையோ தொலைக்காட்சியிலோ சொல்ல முடியாது.
இல்லை, ஏன்னா சில நிர்வாகிகள் கோரிக்கையாக வைக்கிறாங்க 25 தொகுதிகளுக்கு குறைவாக கண்டிப்பாக கூடாது அப்படின்றாங்க.
அதாங்க சொல்லுவாங்க சில பேர் 25 பத்தாது, 50 கேட்கணும், 80 கேட்கணும், எல்லாம் பேச தான் செய்வாங்க. இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லப்படும். ஆனால் இது வந்து பேசி தான் முடிவு செய்யணுமே தவிர தலைவர்களோ தொண்டர்களோ குத்து மதிப்பாக இவ்வளவு தான் நிற்போன்னு வந்து குத்து மதிப்பாக சொல்ல முடியாது. அல்லது ஒரு உறுதியிட்டு ஒரு நம்பரை சொல்லி இது குறைஞ்சா நிற்க மாட்டோம், கூட நிற்க மாட்டோம்னு ஒரு கூட்டணியில் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஆசைப்படுறது கூட நிற்போம், குறைச்சி நிற்போம்னு பேசிக்கிறது வேற. ஆனால் பேச்சுவார்த்தைன்னு வரும்போது அந்த பக்கம் ஒரு குழு, இந்த பக்கம் ஒரு குழு, ரெண்டு குழுவும் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறம் இறுதியில் தலைவர்கள் பேசி இறுதி செய்யப்படும் இல்லையா? ஸோ அதுதானே முடிவானது, இறுதியானது.
அது கரெக்டு தான். அது பேச்சுவார்த்தை முடிவில் ஒரு ஃபிக்ஸ் ஆகும் தான். உங்களுடைய அடுத்த இலக்கு இதுதான், நாங்கள் காங்கிரஸை தமிழ்நாட்டில் இந்த இடத்துல போய் நிறுத்தணும்னு அதுக்காக கேட்குறேன், ஒரு நெகோஷியேட் பாயிண்ட்.
இலக்குன்னு எனக்கு இலக்குங்கிறது கூட வரணுங்கிறது எல்லாருடைய இலக்கம் தான், ஆசையும் தான். அது எண்ணிக்கை சொல்ல முடியாது. இந்த எண்ணிக்கை தான் எங்களுக்கு லிமிட்டுன்னு சொல்ல முடியாது. இந்த எண்ணிக்கையில தான் நிற்போம்னு சொல்ல முடியாது. அது பேச்சுவார்த்தை மூலமாக தான் எண்ணிக்கை முடிவு செய்யப்படணும்.
ஏன்னா 200 தொகுதிகளில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு இப்போ 200 தொகுதிகள் வெற்றி பெறுவோம்லாம் திமுக சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மீதி இருக்கிற இடங்கள் தான் கூட்டணி கட்சிகளுக்கா அப்படின்ற இடம் வரும்போது சொற்பமாக கிடைப்பதற்கான
அதான் நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் காங்கிரஸ் 125 நிற்போம்னு சொல்கிற மாதிரி, இப்போ விடுதலை சிறுத்தைகள் கூட தான் இடத்துல நிற்போம் நாங்கன்னு சொல்கிற மாதிரி, திமுகவுக்கும் அவங்க உரிமை இருக்குல்ல, நாங்கள் 200 இடத்துலாவது வெற்றி பெறுவோம்னு அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ 200னா 34க்குள்ளே 30 கட்சி பிரிச்சுக்க முடியுமா? ஆளுக்கு ஒரு சீட் ரெண்டு சீட்டில் அடிக்க முடியும். அப்படி சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கூட இடத்துல நான் அவங்களும் கூட நிற்கிற ஆசைப்படுறாங்கிற கருத்தை திமுகவும் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். ஆக திமுக சொன்னாலும் சரி, காங்கிரஸ் சொன்னாலும் சரி, கம்யூனிஸ்ட் சொன்னாலும் சரி, விடுதலை சிறுத்தை சொன்னாலும் சரி, இதில் யார் என்னங்கிறது பேசி இறுதியில் தான் முடிவு செய்யப்படும்.
கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுல காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
காங்கிரஸ் ஒன்றும் இல்லை, காங்கிரஸ் அந்த மாதிரி எந்த மாதிரி நிர்பந்தமும் வைக்கலை. இந்த மாதிரி கூட்டணியில் வந்து ஆட்சியில் பங்கு வேணும், பங்கு இருந்தால் தான் கூட்டணி, அந்த மாதிரிலாம் காங்கிரஸ் பேசலை. ஆனால் ஆட்சியில் வந்து பங்கு கிடைக்கிற வாய்ப்பு வந்து அந்த அந்த மாதிரி வந்து
அந்த பெரும்பான்மை அமையாத பட்சத்துல அந்த சூழலை காங்கிரஸ் பயன்படுத்திக்குமா 26ல?
அது சரி ஆட்டோமேட்டிக்காக அது எதிர்காலத்தில் பெரும்பான்மை வரலைன்னா என்ன, வந்தால் என்னன்னு தேர்தல் முடிஞ்சு எந்த கட்சிக்கு எவ்வளோ எம்எல்ஏ வந்திருக்குன்னு கணக்கு பார்த்தோன்னே பேச வேண்டிய விஷயம். இப்போதைக்கு நிற்கும் போதே எங்கள் கூட்டணியில் திமுக பெரும்பான்மை நிற்கிது. திமுக பெரும்பான்மை இல்லாமல் குறைச்சி வரும்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
பெரும்பான்மை இடத்துல நிற்கிற திமுக பெரும்பான்மை பெறும்னு தான் சொல்லுவேன் நான். அப்படி தான் சொல்ல முடியும், அப்படி தான் எதிர்பார்க்க முடியும், அப்படி தான் வேலை செய்ய முடியும். என்ன நடக்குதுங்கிறது அப்படி தான் நடக்கும்னு தான் நம்ப முடியுமே தவிர அதை குறைச்சி மதிப்பிடுறதோ அதுக்கு ஜோசியம் சொல்கிறதோ நாகரிகம் இல்லை, அது பண்பாடும் இல்லை.
இந்த திருநெல்வேலி மாநாடு அதனுடைய பின்னணியில இன்னொரு விஷயமும் பூதாகரமாக இங்க அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட விஷயம்தான். sasikanth senthil ஒரு கோரிக்கைக்காக கல்வி நிதிக்காக உண்ணாவிரதம் இருக்கிறார். selvaperunthagai அவர்கள் அதை மடைமாற்றும் செயல் அப்படின்னு சொல்றாரு. மாநாட்டுக்கான அந்த இதை வந்து மடைமாற்றம் செய்யல அப்படின்றார். இது கட்சிக்குள்ள ஒரு வகையான பனிப்போர் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படுது.
அப்படி இல்லைங்க. ஒரு கட்சிக்குள்ள தலைவர்கள் பேட்டிகளோ கருத்துக்களோ சொல்கிற போது வார்த்தைக்கு வார்த்தை வந்து மொழிபெயர்ப்பு அர்த்தங்கள்லாம் கண்டுபிடிச்சி உள்ளர்த்தங்கள்லாம் சொல்ல வேண்டியதில்லை. பொதுவாக வந்து அவர் ஒரு பிரச்சனைக்காக, பொதுவான பிரச்சனை, இப்போ தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான குழந்தைகளுக்கு வர வேண்டிய மத்திய அரசு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கொடுக்கல, அதனால குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். ஸோ அது அது ஒரு நல்ல காரணம், நல்ல காரியம் தானே, நல்ல நோக்கம் தானே, அதுக்காக தான் உண்ணாவிரதம் இருந்தார். நாங்கள்லாம் போய் பார்த்தோம், மாநில தலைவர் எல்லாரும் போய் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் டெல்லியிலேருந்து வந்து வந்து வந்தாங்க, முடிச்சு வச்சாங்கன்னு வச்சுங்க. அப்போ வந்து அவர் மாநில தலைவர்கிட்ட கேட்குற போது ஒரு வாரத்தில் இந்த மீட்டிங் இருக்குது அப்படிங்கிற நோக்கத்திலேயோ அல்லது எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்கிற நோக்கத்திலேயோ அவர் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். அதனால ரெண்டு பேருக்கு இடையில பெரிய கருத்து வேறுபாடு, மோதல் இருக்குது, பெரிய சண்டை ஆகி போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ இருந்த sasikanth senthil அவர்கள் உண்ணாவிரதம் முடிக்கிற போது selvaperunthagai தான் போய் முடிச்சு வச்சார் கூட போய். அதே மாதிரி selvaperunthagai போட்ட நேற்று போட்ட மாநில மாநாட்டில் திருவள்ளூர் எம்பி அவரும் வந்து செந்தில் வந்து கலந்துக்கிட்டு அவரும் வாழ்த்தி பேசிட்டு தான் வந்தார். இதில் எங்கே இருக்குது ரெண்டு பேருக்கு இடையில மோதல் சண்டை? ஒரே கட்சிக்குள்ளே இருக்கிற சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்குது, ஒவ்வொரு ஒரு ஒரு பிரச்சனையை ஒரு விதமாக அணுகலாம், ஒவ்வொரு விதமாக அதில் கருத்து சொல்லலாம். ஸோ அதனால் அதுக்குள்ளே மோதல் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
ஏற்கனவே சில நிர்வாகிகள் டெல்லி போய் selvaperunthagai அவர்கள் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அதை அவரை மாற்றணும், வேறு தலைவர் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு அந்த வகையில் selvaperunthagai அவர்களோட செயல்பாடுகளை நீங்கள் என்ன அனுமானிக்கிறீங்க, கணக்கிடுறீங்க அப்படிங்கிறது?
அதாவது யார் கட்சி தலைவராக வந்தாலும் தமிழ்நாட்டில் மாநில தலைவராக வந்த பிறகு அவரோட ஒரு செட்டு இணைஞ்சு செயல்படுவாங்க. இன்னொரு செட்டுக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கும். கருத்து வேறுபாடு இருக்கவங்க போதும் இருந்துட்டார், ஒரு வருஷம் இருந்தார், 2 வருஷம் இருந்துட்டார், இவரை மாற்றிட்டு வேறு ஆளை போடுங்க அப்படின்னு கேட்குறது சகஜம். இது selvaperunthagai மட்டும் இல்லை. இப்போ நான் இருக்கும்போதும் நான் தலைவராக இருக்கும்போது 4 பேர் போய் மாற்றணும், வேறு ஆளை போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கவங்க இருந்தாங்க. இளங்கோவனுக்கும் இருந்தாங்க, அழகிரிக்கும் இருந்தாங்க, எல்லா காலத்துலேயும் இருந்திருப்பாங்க. கடந்த காலத்தில் 60-70 வருஷத்தில் பெரிய தலைவர்கள் இருக்கும்போது கூட எல்லாரும் அப்படியே ஒன்றா. இப்போ பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது முதலமைச்சர் வேட்பாளர் அவரை போட்டி போடும்போது அவரை எதிர்த்து சி. சுப்பிரமணியம் அவர்கள் முதலமைச்சருக்கு போட்டி போட்டார். அது என்ன பாவம்னு சொல்ல முடியுமா? அல்லது பெருந்தலைவர் காமராஜர் தான் முன்னிலைப்படுத்தப்பட்டு தேர்தலே நடந்தது, அவர் தலைமையில தான் ஆட்சியே வந்தது. இருந்தாலும் ஜனநாயக உரிமைன்னு சி. சுப்பிரமணியம் எதிர்த்து போட்டி போட்டார். அப்படி எதிர்த்து போட்டி போட்டவரை இப்போ காலங்கள்லாம் கட்சி விட்டு நீக்கிடுவாங்க தலைவர்கள். அந்த காலத்தில் அப்படி கிடையாது. அவரையும் சேர்த்துக்கிட்டு அமைச்சராக்கி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நடத்தினார். அது மாதிரி எல்லா காலங்களையும் மகாத்மா காந்தி காலத்திலேருந்து சுபாஷ் சந்திர போஸ் காலத்திலேருந்து தலைவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடோ உடன்பாடு இல்லாத கருத்துக்களோ எல்லா கட்சிகளும். இப்போ கம்யூனிஸ்ட் ஒரே கம்யூனிஸ்டாக இருந்தது, அதுக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகி 2 கம்யூனிஸ்ட் ஆச்சு. பல கட்சிகள் பல கூறுகளாக வந்திருக்கு. அதனால் தலைவர்களுக்குள்ள மோதல்களோ கருத்து வேறுபாடுகளோ வித்தியாசங்களோ இருக்கிறது வந்து காலகாலமாக இருக்கிற விஷயம்தான். ஒன்றா இருக்கிற கட்சிகளையும் ஒன்றா இருக்கிற தலைவர்களுக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. ஜனநாயக நாட்டில் கருத்து சுதந்திரம் இருக்கிற நாட்டில் அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து கட்சியை பாதிக்கிற விதத்தில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். கட்சியுடைய நலனையோ கட்சியுடைய வளர்ச்சியோ பாதிக்காத விதத்தில் கருத்துக்கள் சொல்கிறது தப்பு கிடையாது.
ஓகேங்க சார். பல்வேறு விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
ஓகே, வணக்கம். நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க சார்.